கண்ணதாசன் போய் கவிதை என்ன என்னன்னு கேட்டேன். ஒருவரின் சிரிப்பில் ஒருவரின் துடிப்பில் விளைவது கவிதை, இருவரின் துடிப்பில் விளைவது மழலை. இது மட்டும் இல்ல, கண்ணதாசனை வந்து நம்ம எப்படி கொண்டாடணும்னா அவருடைய பர்சனலெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. அந்த தமிழ் இருக்கு பாருங்க, போகிற போக்கிலே சொல்லிவிட்டு போவார். இரண்டு இரண்டு லைனு, அதுல இருக்கிற அர்த்தத்தை அவன் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் யோசிச்சு பார்த்தா நம்ம மிரண்டு போயிடுவோம். எப்படி ஒரு ராஜா ராணியிடம் மிக நாளாக ஆசை கொண்டான். அவள் வேண்டும் வேண்டும் என்றாள், அவள் நாளை நாளை என்றாள். எதை வேண்டும்னா எதை நாளைக்குன்னா நீங்க it is up to you to imagine what he wants, what she said no. சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டேன் என்னை. ஒரே வரி, எதை தந்தா நீங்க கற்பனை பண்ணிக்க வேண்டியதான்.